நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்தி.
ஹெட்மாஸ்டர், டீச்சர், குழந்தைகள் எல்லாருக்கும், பொதுமக்கள் எல்லாருக்கும், பெற்றோர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நம்முடைய அன்பு சகோதரர் திருநாவுக்கரசு இவர் வந்து நான் படித்த ஸ்கூலுக்கு அந்த குழந்தைங்களுக்கு வந்து நோட்டு புத்தகம், பேனா, பீரோ, டீச்சர்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க, ஹெச்எம் எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. அதை நான் வாங்கி கொடுக்க போகிறோம். நீங்கள் எல்லாம் வாங்கன்னு சொல்லி அழைச்சதின் அடிப்படையில் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் தான் உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்கிறேன். எல்லாம் குழந்தை படிக்கிற குழந்தைங்க நீங்கள். நம்மளுக்கு வந்து முக்கியமாக இந்தியாவில் வந்து யார் படிக்கணும் அப்படின்னா, இந்தியாவில் ஒரு சட்டம் இருந்தது. இந்தியாவில் இப்போ நம்மளுக்கு ஒரு சட்டம் இருக்குது இந்தியாவில். யார் அந்த சட்டத்தை எழுதுனது? டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அந்த சட்டத்தை நம்ம எழுதினார். அதுக்கு முன்னாடி ஒரு சட்டம் இருந்தது. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பிராமணர்கள் மட்டும்தான் படிக்கணும். யார் மட்டும் படிக்கணும்? பிராமணர்கள் மட்டும்தான் படிக்கணும். சத்திரியர்கள் மட்டும்தான் நாட்டை ஆளணும். வைசியர்கள் மட்டும்தான் வியாபாரம் செய்யணும். கால் பாதத்தில் பிறந்த சூத்திரர்கள் அடிமையா இருக்கணும். யார் சூத்திரர்கள்னா பிசி, எம்பிசி இந்த மக்கள் தான் சூத்திர மக்கள். ரெண்டாவது எஸ்சி எஸ்டி மக்களும் படிக்கக்கூடாது, சூத்திரன் மக்களும் படிக்கக்கூடாது. இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாரும் படிக்கலாம்னு சட்டம் கொண்டு வந்தது யாருன்னா வெள்ளைக்காரர்கள். 1835 மெக்காலே பிரபு தான் எல்லாரும் படிக்கலாம்னு சட்டம் எழுதுறாங்க. எந்த வருஷம்? 1835. அப்ப யார் நம்மள ரூல் பண்றதுன்னா வெள்ளைக்காரர்கள் ரூல் பண்றாங்க. அப்போ பழைய சட்டத்தை ஒழிச்சிட்டு வெள்ளைக்காரர்கள் ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அப்போதான் எஸ்சி எஸ்டி மக்கள், ஓபிசி மக்கள், மற்ற பெண்கள் கூட அன்னைக்கு படிக்க கூடாது. எந்த சமூகத்திலையும் பெண்கள் கூட படிக்க கூடாது. அப்போ எல்லாரும் படிக்கலாம் சட்டத்தை யார் கொண்டு வந்தது? வெள்ளைக்காரர்கள் இந்த நாட்டில் நம்மளுக்கு ஒரு சட்டத்தை எழுதுனாங்க 1835ல. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு நம்மளுக்கு எல்லாருக்கும் கல்வி கிடைச்சிருக்குது. எல்லாரும் நம்ம படிக்க ஆரம்பிச்சுக்கிறோம். கல்வி என்ன கொடுக்கும் நம்மளுக்கு? அறிவை கொடுக்கும். கல்வி என்ன கொடுக்கும்? அறிவை கொடுக்கும். அப்ப அறிவு நம்ம கற்றோம்னா இந்த நாட்டில் இருக்கிற பிரச்சனைக்கு என்ன காரணம்? நம்ம இந்த கல்வி வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து 1950ல ஒரு சட்டம் எழுதுறார். எல்லாருக்கும் கல்வி கிடைக்கணும் அந்த சட்டம் எழுதுறார். ஆனா தமிழ்நாட்டுல, இந்தியாவில் எப்படி கல்வி இருக்குதுன்னா, பணம் இருந்தா பிரைவேட் கல்வி, பணம் இல்லையானா கவர்மெண்ட் கல்வின்னு இருக்குது. அதே மாதிரி நல்ல சுகாதாரமான நல்லா வாழணும்னு பாபா அம்பேத்கர் சட்டம் எழுதுகிறாரு. ஆனா இந்தியாவோட மருத்துவம் எப்படி இருக்குதுன்னா, பணம் இருந்தா நல்ல மருத்துவம், பணம் இல்லையானா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், இப்படி எல்லாம் ஏற்றத்தாழ்வான ஒரு நாட்டுல நம்ம வாழ்ந்துன்னு இருக்கிறோம். அது போல நீங்க இந்த நாட்டுல சுதந்திர போராட்டத்துக்காக இந்த நாடு சுதந்திரம் அடைந்து சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவமா வாழணும்னு சொல்லி நம்ம சுதந்திர போட்ட தியாகிகள்லாம் ஒண்ணு சேர்ந்து நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த சுதந்திர நாட்டுல எல்லாருக்கும் சுதந்திரமா வாழறாங்களா? எல்லாரும் சமத்துவமா வாழறாங்களா? எல்லாரும் சகோதரத்துவமா வாழறாங்களா? இல்ல. ஏன்னா இங்க நாட்டுல இந்த கேஸ்ட் சிஸ்டம் பெருசா இருக்குது. இப்ப கூட பாத்தீங்கன்னா 2000 பேர் துப்புரவு பணியாளர்கள் என்ன வேலை செய்யறாங்க? அவங்க துப்புரவு, குப்பை அள்ளுறது, அந்த அழுக்கு அள்ளுறது, எல்லாம் துப்புரவு பணி செய்யறாங்க. ஆனா அந்த மக்களுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல அவங்க எல்லாம் 2000 பேர் சேர்ந்து நம்ம ஏதோ இந்த வேலை செய்யறோமே, எங்களுக்கு வெளியே மதிப்பு இல்லையே, எங்களுக்கு நல்ல மரியாதை இல்லையே, எங்களுக்கு நல்ல சம்பளம் இல்லையே, எங்களுக்கு நீங்க பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்லி கேக்குறாங்க 2000 பேர். ஆனா என்ன பண்ணிருக்குது கவர்மெண்ட்னா, பணி நிரந்தரம் பண்ண மாட்டோம், உங்களுக்கு பிரைவேட்டுக்கு கொடுத்துறோன்றாங்க. ஆனா சொந்த நாட்டுல நம்மளுடைய மக்கள் தன்மானத்தோட வாழறதுக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் எந்த காலத்திலுமே நீங்க பிரைவேட்டுக்கு கொடுக்காதீங்க, இந்த நாடு ரெண்டாவது வாட்டியா சுதந்திரத்துக்காக போராட வேண்டிய சூழ்நிலை நம்மளுக்கு உருவாயிடும், எந்த காரணத்திலையும் கவர்மெண்ட் வேலையை நீங்க வந்து கவர்மெண்ட்ல ஏற்படுத்தி இந்த மக்களுக்கு தரணும்னு சொல்ற. ஆனா நீங்க எல்லாரும் இந்த வேலையை பிரைவேட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. பிரைவேட்டுக்கு அனுப்புறதுனால அவங்களுக்கு ஒரு மரியாதை இல்லை, நல்ல சம்பளம் இல்லை, எந்த டைம்ல அவங்க எடுத்துடலாம். அந்த மாதிரி சூழ்நிலை தான் இந்த தமிழ்நாட்டுல இந்தியா முழுக்க இருக்குது. அதனால நீங்க படிச்சு நீங்க இந்த நாட்டுல ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க வந்து உருவாக்கணும். ஓகேவா? எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஜெய் ஹிந்த், ஜெய் பீம், ஜெய் ஹிந்த், ஜெய் பீம், ஜெய் ஹிந்த், ஜெய் பீம்.